அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வரும் சினிமா பிரபலங்களுள் ஒருவர் நயன்தாரா. சில நாட்களுக்கு முன்பு இவர் நடிக்கும் மூக்குத்தி அம்மன் 2 படத்தின் பூஜை நடந்தது. இதில் அவருக்கும் மீனாவுக்கும் இடையே நடந்த ஒரு விஷயம் குறித்துதான் தற்போது இணையத்தில் தீயாக பல தகவல்கள் வைரலாகி வருகின்றன. தமிழ் திரையுலகில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நாயகியாக திகழ்ந்து வருபவர் நயன்தாரா. நம்பர் 1 நடிகையான இவர் இதுவரை ரஜினிகாந்த், விஜய், அஜித் என பல பேருடன் ஜோடி போட்டு நடித்திருக்கும் இவர் பலவித சர்ச்சைகளிலும் சிக்கியிருக்கிறார். சிம்பு நயன்தாரா பிரேக்அப், திருமணமான பிரபுதேவாவுடனான காதல், அந்த காதலின் முறிவு, விக்னேஷ் சிவனை திருமணம் செய்த பிறகு குழந்தைகளை சரகசி முறை மூலம் பெற்றுக் கொண்டது, தனுஷுடனான பிரச்சனை என இவர் சிக்காத சர்ச்சைகளே இல்லை. தற்போதும் அதுபோலத்தான் தற்போதும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு மூக்குத்தி அம்மன் 2 திரைப்படத்தின் பூஜை விழா நடைபெற்றது. பிரசாத் தியேட்டரில் இதை நடத்துவதற்காக கோவில் போல செட் போடப்பட்டு திருவிழா போல பூஜை நடந்தது. இதில் படத்தின் இயக்குனர் சுந்தர் சி, குஷ்பு, மீனா, நயன்தாரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மீனாவை நயன்தாரா அவமரியாதையுடன் நடத்தியதாகவும் இதனால் அவர்களுக்குள் ஏதோ சலசலப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மீனா எவ்வளவு புகழ் பெற்ற நடிகை என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழ் திரையுலகில் கம்பே கொடுத்தார். தற்போது இவர் மூக்குத்தி அம்மன் 2 திரைப்படத்திலும் நடிக்கிறார்.